உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate marketing. நாம் நிற்கிற இடம் மயிலாடுதுறை டு கும்பகோணம் போகிற வழியில் குத்தாலத்துக்கு அடுத்து மாதிரிமங்கலம் அப்படிங்கிற ஊரில் நம்ம நிற்கிறோம். இந்த மாதிரிமங்கலம்ங்கிறது குத்தாலம் டு கும்பகோணம் போகிற வழியில் மெயின் ரோட்டில் இருக்குங்க. இதுதான் இந்த ஏரியா, முக்கியமான சாலைங்க. இந்த சாலை ஓரத்தில் நிற்கிறேன். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் வந்து சுந்தரமூர்த்தி மளிகை அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பிஸியான ஒரு மளிகை கடைங்க. இந்த இடம், இந்த வீடு ரெண்டுமே விற்பனைக்குங்க. இந்த வீடு வந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில் கீழ்த்தளமும் மேல்தளமும் அமைஞ்ச வீடுங்க. இது மேலே ரெண்டு ரூம் இருக்குது, கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்குது. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில் இந்த வீடு. பின்புறம் தேவையான இட வசதி இருக்குங்க. மொத்தம் மூவாயிரம் சதுரடி. ஒரு நல்ல வியாபாரத்தை உருவாக்கி வச்சுருக்க ஐயா சுந்தரமூர்த்தி மளிகை கடை இதுதான். இவங்க தான் ஐயா சுந்தரமூர்த்தி மளிகை. இவங்க தான் ஐயா ம சுந்தரமூர்த்திங்க. இவங்க கடை உடனடியாக விற்பனைக்கு இருக்குது. அவங்களோட செல் நம்பரை நம்ம நம்ம வீடியோவில் கொடுத்துருவோம். நீங்களே தொடர்பு கொண்டு அவங்களோட விலையை பேசிக்கிட்டு இந்த இடத்தோட அவங்க உருவாக்கி வச்சுருக்க இந்த வியாபாரத்தோட விலையை நீங்களே பேசிக்கிட்டு நீங்களே வாங்கிக்கலாம். இதுதான் நம்ம ஜோதி ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டிங்கோட வேலையே. இதுதான் அந்த வீடு ப்ளஸ் கடை. தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, Mayiladuthurai. Cell number nine four double eight nine two five three five seven. இதுதான் இந்த சுந்தரமூர்த்தி மளிகை கடை. அவங்களோட செல் நம்பரையும் சொல்லிடுறேன், nine five nine seven three zero six zero eight zero. தேவையானவங்கள் அவர்களை, சுந்தரமூர்த்தி அவர்களை தொடர்பு கொண்டு நீங்களே விலையை பேசிக்கலாம். இதுதான் நம்ம ஏஜென்ட்டோட வேலை. நன்றி.